ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் இந்திரால இன்னைக்கு செம்மையான ஒரு எபிசோடு போச்சு. இந்திராவை மாட்டி விடணும்னு சொல்லி கதிர் ஒரு பிளானை போட்டு செஞ்சா அது அவருக்கே ரிவீட் ஆயிருது. அதை பற்றி டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, லைக்கை தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கதிர் செம ஸ்பீடாக வர்றாரு. மா எல்லாரும் வாங்க, முதல்ல வாங்க வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே வர்றாங்க. என்னடா என்னாச்சு, எதுக்காக இப்படி கூப்பிட்டுட்டு வர்ற? மா எல்லாம் சொல்கிறேன், எல்லாரும் வந்துட்டீங்களா? நான் சொன்னப்ப நீங்கள் யாருமே கேட்கவே இல்லைல்ல, என்னடா கேட்கல, என்ன எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு ஜெயா சொல்றாங்க. சொல்றேம்மா, உங்களை கொல்றதுக்கு ட்ரை பண்ணது வேற யாரும் இல்லை, அந்த இந்திரா தான். நான் சொன்னேன்ல, யாருமே கேட்கல இல்ல. டேய் இப்போ எதுக்குடா அதை போய் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாரு ராமச்சந்திரன். அப்பா எல்லாம் ஆதாரத்தோட தான் வந்திருக்கேன். இந்த ரோஷி கூட பேசுனது எல்லாமே இவ தாமா, வேற யாருமே இல்லம்மா. அவளும் அவளும் சேர்ந்து தான் பிளான் பண்ணி உங்களை தீர்த்து கட்டுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்திராவும் பார்த்துட்டு இருக்காங்க. மா என்கிட்ட ஆதாரமே இருக்குமா, அதனால தான் இதில் பற்றிலாம் சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னடா ஆதாரம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு ராமச்சந்திரன். வச்சிருக்கம்பா, இருங்க, யாரும் இங்கேருந்து போகக்கூடாது, இந்த ஆதாரத்தை கேட்டுட்டு தான் மற்றதை எல்லாம் யோசனை பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ வாட்ஸ்அப்லேருந்து வந்திருக்கு. இது எப்படி அவனா கிடைச்சிது அப்படிங்கும். என் ஃப்ரெண்டு கிட்ட இது கிடைச்சிது, அவன் தான் எனக்கு அனுப்பிச்சு விட்டான் அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோவை போட்டு காமிக்கிறாங்க. ஆக்சுவலாக ரோஷியும் இந்திராவும் பேசிட்டு இருக்க மாதிரி, நீங்க சொல்றதெல்லாம் நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன், இனியும் என்னால் முடியாது அப்படின்னு ரோசி சொல்றாங்க. அதுக்கு இந்திரா சொல்றாங்க, இங்க பாரு, என்னோட இதே அந்த ஜெயாவை போட்டு தள்ளுறதான். ஜெயா அந்த வீட்டை விட்டு போயிட்டான்னா அதுக்கப்புறம் என்னோட ராஜ்யம்தான். நீ நினைச்சது எல்லாமே நடக்கும், எதுக்கு நீ கவலைப்பட்டுட்டு இருக்க, அதை முதல்ல செய் அப்படின்னு சொல்லி இந்திரா பேசுற மாதிரி இருக்கு. ஐயோ இது நான் இல்லையே, இது நான் இல்ல அத்தா அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க ராமச்சந்திரன்ல இருந்து ஜெயா எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. ராகினி மாட்டுனா மவளே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அத்தா இது நான் இல்லத்தா, அத்தா இது நான் இல்ல, நீ இல்லாம வேற யாரு, நீ பேசிதான் ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க, நீ ஒண்ணுமே பண்ண முடியாது கண்ணே, ஏன்னா நீ இது ஏஐ, நான் பேசல, இது வந்து வேற யாரோ பேசி இது பண்ணது அப்படின்லாம் எதுவுமே சொல்ல முடியாது, ஏன்னா இது எல்லாமே முழுக்க முழுக்க உண்மை அப்படின்னு சொல்றாரு கதிர். அத்தா இது நான் இல்ல அத்தா அப்படின்னு சொல்றாங்க. ராமச்சந்திரன் அப்பயும் கூட நம்பல, ஏதோ இதுல உள்கொத்து இருக்கு அப்படின்னு தான் அவரும் நினைக்கிறாரு. ஜெயா கொஞ்சம் தீர விசாரிச்சுட்டு அப்புறம் பேசலாம் ஜெயா அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் ஜெயா அப்படி வர்றாங்க. நம்ம இந்திரா பார்த்து, நீ இப்படி பண்ணுவேன்னு நினைச்சும் கூட பார்க்கல, உன்னை நம்பவும் முடியல, நம்பாவையும் இருக்கவும் முடியல, ச்சே கேவலப்படுத்திட்டியா அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக் விட்டுட்டு இருக்காங்க ஜெயா. அதை பார்த்தோன்னேவே இனிமேல் இப்படி சும்மா இருந்தா வேலைக்காகாது அப்படின்னு சொல்றாங்க. என்ன இவ செய்ய போறா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்திரா சொல்றாங்க, இனிமேலும் போகட்டும் பாவம் புண்ணியம்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா, அக்கா புருஷன்னு பார்த்துக்கிட்டு இருந்தா இனி வேலைக்காகாது. நீங்க ஆடியோ தானே பார்த்தீங்க, ஆடியோ வேணா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி எதுவுமே யூஸ் பண்ணல, நான் பேசுனதுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ நான் ஒரு வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் போட்டு காமிக்கிறேன். இது ஒன்றும் ஏஐ இல்லை, இது நிஜமான வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை போடுறாங்க. என்னன்னா அவங்க கதிர் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்காரு. டேய் ஒரு ஆடியோ அனுப்புறேன், இது ரோசியோட ஆடியோ மட்டும் அப்படியே இருக்கட்டும், இன்னொரு ஆடியோவை நான் சொல்ற ஒருத்தரோட வாய்ஸ் மாதிரி வேற யாரும் இல்லை, என் ஒய்ஃபோட தங்கச்சி இருக்கா, அவளோட வாய்ஸ் மாதிரி நீ சேஞ்ச் பண்ணும். சேஞ்ச் பண்றது மட்டும் இல்லை, அம்மாவை திட்டுற மாதிரி வந்து நீ இதை ரெக்கார்ட் பண்ணி எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. டேய் அவ்வளோதானா, பக்காவா பண்ணிடலாம்டா, இது ஏஐ பேசுன மாதிரியே இருக்காது, அப்படியே அவ பேசுன மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் ஜெயா, ராமச்சந்திரன், காவியா எல்லாரும் பாக்குறாங்க அந்த வீடியோவை. செம்ம கடுப்பாயிடுறாங்க ஜெயா. டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க, உனக்கு இது நியாயமா தெரியுதா, அசிங்கமா இல்ல உனக்கு? அம்மா அது வந்துமா போச்சு மாட்டிக்கிட்டானா அப்படின்னு முழிச்சிட்டு இருக்காங்க ராகினி. ஏன்டா நீ மட்டும் இப்படி இருக்க, அவளை பார்த்தா உனக்கு என்னடா பண்ற, அவ நல்லா தான்டா இருக்கா, ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? அம்மா உங்களுக்கு ஒன்றும் புரியாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி திட்டிட்டு அங்கிருந்து போயிடுறாரு கதிர். எல்லாருமே அங்கிருந்து போயிடுறாங்க. இதுல வேற இந்திரா கிட்ட சாரி வேற கேக்குறாங்க ஜெயா. சாரிம்மா இவன் இப்படி நடந்ததுக்கு என்ன மன்னிச்சிரு அப்படிங்கிறாங்க. அத்தா நீங்க எதுக்கு அத்தா மன்னிப்பு கேக்குறீங்க, மாமா பண்ண தப்புக்கு நீங்க எதுக்கு மன்னிப்பு கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி இந்திராவும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாருமே போயிடுறாங்க. ஏங்க இவன் மட்டும் இப்படி இருக்கான், நான் எல்லாத்தையும் வளர்த்துற மாதிரி தானே இவனையும் வளர்த்தான், ஆனா இவன் இப்படி இருப்பான்னு நினைச்சும் கூட பாக்கலங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ஜெயா ராமச்சந்திரன் கிட்ட. விடு விடு எல்லாம் மாறுவான் பாத்துக்கலாம் வா அப்படின்னு சொல்றாரு ராமச்சந்திரன். கடுப்புல நின்னுட்டு இருக்காரு கதிர் வீட்டுக்கு வெளியே. ராகினி வர்றாங்க. டேய் நீ என்ன லூசாடா, செம்ம கெத்தான ஒரு பிளான் வச்சிருக்கேன்னு சொன்னா அது இப்படி சொதப்பிருச்சு பாத்தியா? சித்தி நீங்க சும்மா இருங்க, இது கெத்தான பிளான் தான், ஆனா அவ இந்த வீடியோ எடுப்பா நான் நினைச்சும் கூட பாக்கல சித்தி, இதனாலதான் சொதப்பிருச்சு. இவ பெரிய கலெக்டர்ல அதான் ஓவரா பில்டப் போட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கிறா, நான் சும்மா விட மாட்டேன் சித்தி, இவளை போட்டு தள்ளாம நான் விட மாட்டேன், இவளை துரத்து விடுவான் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காரு கதிர். அப்ப கரெக்டா நம்ம இந்திரா வர்றாங்க. என்ன எல்லாரும் இங்க நின்று பேசிட்டு இருக்கீங்க, ஃபிளாப் ஆயிருச்சு பிளான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து வேற என்ன திட்டத்தை போட்டு என்னை போட்டு தள்ளலாம்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா? ஏ இந்திரா கொஞ்சம் அமைதியா இருந்துக்கடி, என்ன பெரிய கலெக்டர் நினைப்போ கலெக்டர் ஆயிருவோன்னு திமிர பேசிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்றாங்க ராகினி. சித்தி அவகிட்ட என்ன பேச்சு சித்தி, நீங்க பேசாம இருங்க. மாமா உங்களை பாவம்னு சொல்லித்தான் நானும் பேசாம பேசாம விட்டுட்டே இருந்தேன், நீங்க இவ்வளவு தூரம் போவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல, எதுக்கும் எச்சரிக்கையா இருக்கட்டும் தான் இந்த வீடியோவை எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு என்ன ஆனாலும் சரி உன்னை துரத்தாம நாங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன பண்ணாலும் சரி நானும் ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பேன், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க இந்திரா. அடுத்தது ரூம்ல வந்து செம கடுப்புல இருக்காரு கதிர். அப்போ காவியா வர்றாங்க. ஏங்க ஏங்க இப்படி பண்ணீங்க, ஏன் தங்கச்சிங்க அவ வேற என்னங்க பாவம் செஞ்சா, எதுக்குங்க இப்படி பண்ணீங்க, ச்சே நீங்க தப்பு பண்ணிட்டீங்க. ஐயோ நான் அவ சொல்றத நீ நம்புற, ஏன் சொல்றத நம்ப மாட்டே காவியா, அவ ஏதோ மாஃப் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக என் ஃப்ரெண்டு கிட்ட நான் சாதாரணமாக தான் பேசிட்டு இருந்தேன், அவ ஏஐ மூலியமா இது மாதிரி பண்ணியிருக்கா. ஏங்க போதுங்க, நீங்க சொல்றதெல்லாம் நம்புவேன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? நம்பினது வரைக்கும் போதும். நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நினைச்சும் கூட பார்க்கவே இல்லைங்க. அசிங்கமா இருக்குதுங்க. ச்சே, ஏங்க இவ்வளோ ஒரு கேவலமான புத்தி உங்களுக்கு? ஐயோ காவியா, நான் சொல்றத முதல்ல கேளு காவியா. போதுங்க, நீங்க சொன்னது எல்லாமே போதும். இனிமேல் நீங்க சொல்றத நான் எந்த ஒரு விஷயத்தையும் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கடுப்புல அங்கிருந்து போயிடுறாங்க காவியா. அதை வேற கடுப்புல இருக்காரு கதிர். அதுக்கப்புறம் இந்திரா ஒரே சோகமா வெளியே வந்து நின்னுட்டு இருக்காங்க. அதை பாக்குறாங்க காவியா. ஏ இங்கிட்ட தனியா நின்னுட்டு இருக்க, அவர் பேசினதை நினைச்சு நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா இந்திரா? சேச்சா அப்படிலாம் இல்லக்கா, வெளியே ஒரு ஃப்ரீயா இருக்கும், உள்ள புழுக்கமா இருந்தது, அதனாலதான் வந்தேன். உன் மனசுதான் புழுக்கம், உன் உடம்பு புழுக்கம் இல்ல, நீ சும்மா சொல்லாத. அவர்னால தானே இத்தனை பிரச்சனையும். நானும் எத்தனையோ தடவை பார்த்துட்டேன் இந்திரா, இவரும் இப்படியே நடந்துட்டு இருக்காரு. அவர் இப்படி பண்றதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் இந்திரா. அக்கா என்னக்கா என்னமோ அண்ணியம் மாதிரி எங்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்க்கா. இல்லை இந்திரா, உன்னை இப்படியே அவர் பண்ணிட்டு இருக்காரு, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு இந்திரா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க இந்திரா கிட்ட காவியா. இதோட இந்த எபிசோட் முடியுது.